அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை செவ்வாய்க்கிழமையோடு ஏகாதசி வருகிறது. பெருமாளுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், நாள்பட்ட கடனும் உடனடியாக தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு ஏகாதசி வருகிறது. தேய்பிறை ஏகாதசியாக இருக்கிறது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில வாங்கிய கடன்ல ஒரு பகுதியை நம்ம திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக தீரும். இதுல ஏகாதசியும் சேர்ந்து வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். பெரும்பாலும் ஏகாதசியில விரதம் இருக்கக்கூடியவர்கள் பெருமாளை விரதம் இருந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னாலே அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் காணாமல் போகும். இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாள் விரதம் இருந்தால் போதும் அப்படின்னு. இந்த விரதம் 3 நாள் விரதமாக நம்மளுக்கு தொடரும். எப்படி அப்படின்னா, இன்றைய தினம் அதாவது திங்கட்கிழமை இரவு உணவை நம்ம உட்கொள்ளக்கூடாது. பழம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பழ வகைகளையோ இல்ல பால் மட்டுமாவது குடித்து கொண்டு நீங்க வந்து தூங்க சென்று விடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏகாதசி செவ்வாய்க்கிழமை அன்று முழுவதுமாக துளசி தீர்த்தத்தை மட்டும் உட்கொண்டு உபவாசமாக இருந்து புதன்கிழமை காலையில குளிச்சுட்டு நாம வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நெய்வேத்தியங்கள் செய்து வைக்க முடியுமோ அதையெல்லாம் செஞ்சு வச்சு நாம தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி அந்த பிரசாதத்தை நீங்க நெய்வேத்தியமாக வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த நெய்வேத்தியம் கடவுளுக்கு படைச்ச நெய்வேத்தியத்தை பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்க பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இப்படிதான் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது நம்ம இருக்கணும். இந்த ஏகாதசி விரதம் மாதா மாதம் 2 முறை வந்தாலும் எல்லா ஏகாதசியும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வைகுண்டத்துல நம்மளுக்கு இடம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இதை வந்து நீங்க யாருமே தவற விட்டுறாங்க. இந்த ஏகாதசியில விரதம் இருக்க முடியாதவர்கள் கோகுலாஷ்டமி அன்னைக்கு அந்த ஒரு நாள் விரதம் இருந்து கிருஷ்ணரை வழிபட்டோம் அப்படின்னா வருடம் முழுவதும் நம்மளுக்கு ஏகாதசி விரதம் இருந்த பலன் அந்த ஒரு நாள்லயே நம்மளுக்கு கிடைச்சிரும். அதனாலதான் கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்டிப்பா எல்லாரும் முடிந்த வரைக்கும் விரதம் இருங்க அப்படின்னு நாம சொன்னோம் இல்லைங்களா? இப்போ அங்க அப்ப நீங்க கிருஷ்ண ஜெயந்தி அன்று விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த ஏகாதசியில நீங்க விரதம் இருந்து பெருமாளை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். எப்படி செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு ரொம்ப உத்தமமோ அதே மாதிரி ஏகாதசியில இந்த பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி இலைகள் சாற்றி 2 நெய் தீபங்கள் ஏற்றி பெருமாளை சேவிச்சுட்டு வருவது அப்படிங்கிறது அதீத பலன்களை கொடுக்கும். கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு துளசி இலைகள் சாற்றி பெருமாளை நாம வழிபாடுகள் செய்யணும். உங்களால என்ன முடியுதோ ஏதாவது ஒரு சின்னதா இனிப்பு வகையில செய்து வச்சு கூட நீங்க வழிபாடுகள் செய்யலாம். நம்மள நிறைய பேரு கடன் பிரச்சனைகள்ல கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம் இல்லைங்களா? அப்படி இந்த கடன் தீர வேண்டும். நம்ம நாள்பட்ட கடனா இருக்கும், நம்ம அப்பா வாங்கிய கடனா இருக்கும், நம்ம அடைச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஆனா அந்த கடன் அடைஞ்ச பாடு இல்லை அப்படின்னு கடனால வறுமையில தரித்திர நிலைகள்ல கஷ்டப்படக்கூடியவர்கள் அனைவரும் இந்த ஒரு பெருமாளுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அது நொடி பொழுதில் காணாமல் போகும் அப்படிங்கிறது ஐதீகம். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, மாலை காலை இருவேளையுமே இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக உங்க பூஜை அறையில பெருமாள் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஒன்று ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக உட்கார்ந்து கொண்டு அப்படியே தரையில உட்காராம கீழே ஒரு விரிப்பு விரிச்சு அதற்கு மேல் உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை குறைந்தது 27 முறை சொல்ல வேண்டும். அதிகபட்சம் 108 முறை இந்த மந்திரத்தை நீங்க பாராயணம் பண்ணணும். ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணிட்டு பெருமாள் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அத்தனையும் தீர வேண்டும், வீட்டில் செல்வச் செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு ஏகாதசி வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். நாளைய தினம் சக்தி வாய்ந்த ரொம்ப எளிமையான இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இதை சுத்தபத்தமா இருக்கும் பொழுது மட்டும்தாங்க சொல்லணும். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஏகாதசியில இந்த மந்திரத்தை நீங்க தாராளமா சொல்லலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சொல்லக்கூடாது. சுத்தபத்தமா இருக்கும்போது மட்டும்தான் பூஜை அறையில பெருமாள் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்ல வேண்டும். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல கடன் வாங்காம வாழவே முடியாது. அப்படி ஒரு காலகட்ட சூழ்நிலைகள்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏதோ ஒரு வகையில ஒரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஆனாலும் வாங்கிய கடனை நிறைய பேர் சட்டு சட்டுன்னு திருப்பி கொடுத்துட்டு அவங்க வாழ்க்கையில முன்னேறி போயிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு சிலரால வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாம அது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா ஏகாதேசி நாளைய தினம் வந்து செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய காரணத்தினால பெருமாளுக்குரிய சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நீங்க 27 முறை அல்லது 108 முறை உச்சரித்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில பெரிய மிராக்கல் தான் நடக்கும். அப்பப்பா இந்த கடனை எப்படா கொடுத்து முடிப்போன்னு இருந்தோம், எப்படி கொடுத்தோம்னே தெரியலையே, கொடுத்தாச்சு அப்பாடா அப்படின்னு நீங்க பெருமூச்சு விடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்மள நிறைய பேர் கடன் வாங்கி இருந்தாலுமே கூட வாங்கிய கடனை கொடுக்க முடியாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர்களும் இருக்காங்க. அப்படி நாள்பட்ட கடனையும் உடனடியாக தீர்க்கக்கூடியவர் தான் பெருமாள். மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தை நாம பெற வேண்டும் அப்படின்னா பெருமாளை நாம வழிபாடு செய்ய வேண்டும். அப்ப கடன் தீர்ந்து இனிமேல் கடன் வாங்க கூடாத ஒரு சூழ்நிலைகளை பெருமாள் ஏற்படுத்துவார். எப்படி? இப்ப தாங்கிட்ட பணம் காசு இருந்தா நாமே அடுத்தவங்க கிட்ட போய் வட்டி கேட்க போறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம வீட்டுல பணப்புழக்கத்தையும் செல்வத்தையும் அதிகரித்து கொடுக்கக்கூடியவர் பெருமாள். அப்படி பெருமாளுக்குரிய இந்த ஏகாதேசியில விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா இனிமே கடன் வாங்காத சூழ்நிலைகளை பெருமாள் ஏற்படுத்துவார். அதனால ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லுங்க. உங்க வீட்டுல குழந்தைகள் பெரியவர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களையும் சேர்த்து இந்த பெருமாள் மந்திரத்தை வந்து 108 முறை அல்லது 27 முறை சொல்லி பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி இலைகள் சாற்றி பெருமாளை வழிபாட்டு செஞ்சுட்டு வருவது ரொம்ப சிறப்பானது. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகனுக்குரிய நாளும் கூட முருகப்பெருமானுக்கு இந்த நாள்ல அரசாங்க வேலைகள் கிடைக்க வேண்டும். இப்ப TNPSC exam எழுதியிருக்கிறேன், குரூப் 2 எழுத போறேன் அப்படிங்கிறவங்க எல்லாம் கூட நீங்க ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுல ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு எடுத்து அதுல பரப்பிட்டு அதற்கு மேல ஒரு மண் அகல் விளக்கு வச்சு பஞ்சுத்திரி போட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு தீபம். அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணக்கூடியவர்கள் கவர்மெண்ட் ஜாப்புக்கு இதை கண்டிப்பா நாளைய தினம் ஏத்தி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.